கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நிறைய இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பெரிய கூத்து நடந்துனுக்குது. இங்கே பாக்ஸர் வந்து ஒருத்தர் பாக்ஸிங் கத்துறாரு. அங்கே நிறைய பேர் மாணவர்கள் போகிறாங்க. எல்லாமா ஸ்டேஜுக்கு ஏறினாங்க? எல்லாம் ஏறல. ஆனால் அவர் யார் தான்? பாக்ஸிங் மாஸ்டர் தான். அப்போ யார் ஏறினாங்க? கடைசி வரைக்கும் அப்படி தானே கீழ்ப்பணிஞ்சு இருக்கிறவங்க, இல்லாதவங்க. இப்போ இங்கே பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, என்னால் தான் ஒன்று நடந்ததுன்றதுனால தான் இங்கே திமிரே. மாஸ்டராகவே இருந்தாலும் கூட தீர்மானிக்கிறது நீங்கள் தான். அதனால தான் முட்டா பையன்களை நம்பாதீங்கன்னு உங்ககிட்ட தைரியமாக என்னால் சொல்ல முடியுது. நீங்கள் ஒரு வெற்றி வீரனாக ஆறதுக்கு காரணம் நீங்கள் தான். குருவை பயன்படுத்திக்கினீங்க. ஒரு பாக்ஸிங் கத்துற ஒரு ஆளுக்கு பயன்படுத்தினீங்க. நீச்சல் கத்துற ஒரு ஆளை நீங்கள் பயன்படுத்திக்கினீங்க. ஸோ உங்ககிட்ட தான் வெற்றி இருக்குது. நீங்கள் பள்ளியில் போய் படிக்கிறீங்க, பெரிய சர்டிஃபிகேட்லாம் வாங்குறீங்கன்னா அது உங்களால் ஆனது தான். ஒரு பிள்ளை இந்த மாதிரி படித்து பெரிய ஆளா டாக்டர் ஆகிறாளானா அது அவளுடைய திறமை தான். ஏற்கனவே ஒருத்தர் இங்கே வந்து கூட கேட்டிருந்தார், ஒரு guru உதவுறாரு, பட் மாணவன் அதை தயாராகிறான் அதை அடையிறதுக்கு. எல்லாருக்கும் இல்லை. பஞ்சபாண்டவர்கள் 5 பேர் போகிறாங்க, எல்லாருக்கும் இல்லை. கௌரவர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு எதாக்கும் இல்லை. யாரோ ஒரு ஏகலைவன் தூரம் இருந்துன்னு பார்க்க கூட இல்லை அவரை. ஏகலைவனுக்கும் குருக்கும் சம்பந்தமே இல்லை. அவன் அந்த வித்தியை கற்றுக்க முடியுது. ஸோ கற்றுக்கணும்னு ஆர்வம் உள்ளவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டால், எங்கனாலும் கற்றுக்கிறான். நான் ஒரு குருன்னு எனக்கு சொல்கிறேன்னா அவர் நான் பிசிக்கலாக நான் பார்த்ததே இல்லை. அப்போ என்கிட்ட இருக்கணும் ஆர்வம். அது மாதிரி உங்ககிட்ட ஆர்வம் இருந்ததுன்னா எல்லா லூஸை கூட பயன்படுத்திக்கலாம். நீங்கள் முட்டாள கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம் குருவாக்கி. ஒரு கேடு கெட்ட ஒரு மனிதனை கூட நீங்கள் என்ன வாக்கிடலாம். அது திறமை எங்க இருக்குதுன்னா குருக்கிட்ட இல்லை, இது உங்ககிட்ட தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளோ, நீங்கள் எவ்வளோ வல்லமை உள்ளவரோ, நீங்கள் எவ்வளோ தாகம் உள்ளவரோ, நீங்கள் எவ்வளோ தேடுதல் உள்ளவரோ, அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே சாத்தியப்படும். ஒரு நல்ல guru எல்லா முயற்சியும் செஞ்சு பார்ப்பார், சொல்லி பார்ப்பார், நீ இப்படி இருக்காத இப்படி இருலாம் சொல்லி பார்ப்பார். கீழ்ப்படிதலுக்கு அங்கே வந்து வேலை இல்லை. ஆர்வம் தான் ஒன்று. எனக்கு ஊக்கமாக இருக்கணும், நான் அது அந்த இலக்கை அடைஞ்சே தீருவேன். அந்த மாதிரி நான் ஆன பிறகு தான் என்ன செய்ய முடியும். அப்போது பொறுப்பு உங்களுது தான். எந்த தலைவர் வந்தாலும், அரசியல் தலைவர் வந்தாலும், எந்த ஆன்மீகவாதி வந்தாலும், இவனுலாம் என்ன பண்ணிட்டானுங்கன்னா, இவனுங்கெல்லாம் நான் உன்னை கேர் எடுத்துக்கிறேன், நான் உன்னை எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜாதிய சங்கம், அரசியல் அமைப்பு, ஆன்மீக அமைப்பெல்லாம் எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எடுத்துப்பேன், என்னால் உனக்கு முடியும்னு சொல்லி சொம்மனாக சுந்தி பெரிய பெரிய கூட்டங்களை உருவாக்கி முட்டாளாக்கி விட்டு போயிட்டானுங்க. நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் தான் காரணம். உங்களுடைய வல்லமையில தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்கள் மேலே தான் நீங்கள் மரியாதை வச்சுக்கணும். உங்களை தான் நீங்கள் கொண்டாடணும். நீங்கள் தான் அடையணுன்றதுல உங்களை யார் ஒரு கவனமாக இருக்குண்ணா, நீங்கள் தான் இருக்கணும். நானே இருக்கிறேன், எவனோ ஒருத்தன் பணம் கொடுக்குறான் இல்லை வசதியாக இருக்கிறான்னா நானே மாற்றி பேசுவேன்.
தாகம் உள்ளவங்க நீங்கள் தான் என்ன பண்ணா, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒரு ஜாதிய சங்கத்துக்கு போகிறீங்க, அந்த ஜாதி தலைவர் இருப்பார், ஒரு ஜாதி அவர் பார்த்தா அவங்க மகளுக்கோ மகனுக்கோ வேறு ஜாதி பொண்ணு கல்யாணம் பண்ணியிருப்பார், ஆனால் அவர் ஜாதி சங்க தலைவராகவே இருப்பார். ஒரு மத தலைவராக இருப்பார், அவர் மதம் மாறிடுவார் ஈஸியாக. நீங்கள் அந்த முட்டாள் பேச்சை கேட்டு என்ன ஆகிட்டு இருப்பீங்க? கேடு கெட்டு போயிட்டுருப்பீங்க. ஸோ கவனம் உங்ககிட்ட தான் இருக்கணும். ஒரு guru எல்லாத்தையும் செய்ய வல்லவனாக இருக்கலாம், நல்லதாக இருக்கலாம், நல்லவனாகவும் இருக்கலாம். பட் எல்லாருக்கும் செய்ய முடியலன்றது தான் என்னுடைய பிரச்சனை. ஒரு நான் கிட்ட ஒரு 10,000 பேர் வரான்னா ஒரு 4,000 பேர் 3,000 பேர் தான் தேடுறான். எல்லாரும் தேடுறது இல்லை. ஒரு யூனிவர்சிட்டியில் போய் எல்லாரும் ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கு எல்லாரும் 100க்கு 100 வாங்கலாம், அது ஒன்றும் முடியாது கிடையாது. எல்லாருக்கும் 100க்கு 100 வாங்க முடியாது, ஒன்றும் ஓட்ட பந்தயம்லாம் கிடையாது. அந்த கேள்விக்கான பதிலை எல்லாரும் சொல்லலாம். ஏன் சொல்ல முடியல? பாடத்திட்டத்திலேயோ பரீட்சையிலையோ புக்கு குத்துதுலையோ உங்ககிட்ட எந்த சிலபஸையும் மறைச்செல்லாம் வைக்கல. உங்ககிட்ட தான் புக்கு குத்தாங்க, உங்ககிட்ட தான் சிலபஸை சொன்னாங்க. ஏன் எல்லாரும் 100க்கு 100 வாங்கல? அப்போ ஆர்வம் உள்ளவங்க தான், தாகம் உள்ளவங்க தான் தண்ணி குடிப்பான். எல்லாருக்கும் அது கிடையாது. ஸோ ஒரு guru தாகம் தீர்க்கிறவரா, தாகம் தண்ணியை கொடுக்குறவரா இருப்பார். தாகம் தீர்த்ததுன்றது உன் கையில் தான், அளவு உன் கையில் தான். ஸோ எந்த விஷயமாக இருந்தாலும், ஆன்மீகமோ அரசியலோ வாழ்வியலோ குடும்பமோ எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பாளி. கணவன் மனைவி மேலேயோ, மனைவி கணவன் மேலேயோ, இல்லை guru சீடன் மேலேயோ, சீடன் guru மேலேயோ பொறுப்பு கிடையாது. அவன் அவன் வேலையை அவன் அவன் செய்கிறான். குருன்றவன் ஏதோ அவன் வேலையை செய்கிறான், அவனுக்கு ஒரு டியூட்டி அது. சரி, நான் வரேன், இங்கே சத்சங்கம் பேசுகிறேன், நீங்கள் தான் கேள்வி கேட்டு என்ன பண்ணாத அப்படின்னு எல்லாத்தையும் நானே சொல்லியிருக்கேன். இப்படி சொன்னாலுமே உங்களுக்கு தேவைப்படாது. தேவை உள்ளது தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எடுத்துப்பீங்க. ஸோ பொறுப்பு யாருது அப்படின்னா என்னது, அதாவது உங்களுது. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏன் முட்டாள் ஒருத்தன் குருன்னுவான், மடையன் ஒருத்தன் குருன்னுவான், கொண்டை போட்டுனா குருன்னுவான், இல்லை சிங்கம் யானைலாம் வச்சுன்னு குருன்னுவான், கரிமீன்லாம் சாப்பிட்றா குருன்னுவான். நீங்கள் சைவமாக ஒன்று இருந்து சித்தாந்தமாக இருந்து அப்படியே புனிதமாக நீங்கள் இருந்த ஆள் திடீர்னு அவங்ககிட்ட சொல்லி நீங்கள் போனீங்கன்னா யார் தப்பு? உங்கள் தப்பு தான். ஸோ நான் ஒரு வழி காட்டுறேன் அப்படின்னா என் வழியில் கரிமீன்லாம் இல்லை, அதெல்லாம் மதம்லாம் தேவையில்லை, புத்தகத்தெல்லாம் தூக்கி விசிறடி, உன்னை நீயே உஷாராக வச்சுக்கோ, உன்னை மதி, நீ தான் விசேஷம், இதை நான் சொல்லித்தரேன். இது எல்லாரும் ஒத்துக்க முடியுமா என்ன? பார்த்துக்கோங்க. அதனால் நீங்கள் தான் பொறுப்பாளி. guru வந்து ஒரு விசேஷம், உங்கள் கேள்விக்கு அவர் பதில் சொல்ல காத்து நிற்பார். புரியுதா? புத்தர் ஒரு ஞானம் அடைக்கிறதுக்காக ஒரு பூ வச்சுருந்தாருன்னா எல்லாருக்கும் இல்லை, எல்லாரும் அதை படிச்சுட்டு சரியானது இல்லை. ஒரு பள்ளிக்கூடங்களில் எல்லாரும் 100க்கு 100 வாங்கலை. ஏன் வாங்கலை? பள்ளிக்கூடம் சரியில்லைலாம் இல்லை, இது கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுட்டு ஒரு மனுஷன் பெரிய பெரிய ஆக முடியுது. அதனால் நீங்கள் தான் பொறுப்பாளி, நீங்கள் தான் கவனமாக இருக்கணும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.